நம்ம அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் சிந்து டைப் மிக்ஸ் ஆன மாடுனா நல்ல கிளி கொம்பு, வெள்ளை கொம்பு, நெத்தியில சுழியை விட நடுமுறை ராஜா சுழி ஒரே சுழி தானா. நல்ல வெயிட் மாடு, ஹெவி சைஸ் மாடுண்ணா. மாட்டை பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. வீடியோல இந்த மாடு ஜம்முன்னு இருக்கும். நல்லா மொரட்டு ஜீவனா. ரெண்டா நீத்து ஆறு பல்லா.
சரியான மாடு.
சரியான ஹெவி சைஸ் மாடுண்ணா. ஃபேட்டஸ்னா பயப்படாதால வெயில் மழை பனிக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடுண்ணா. 25 லிட்டர் சது சாதாரணமாக கறக்கூடிய மாடு. எண்ணெய் விட்டா எண்ணெய் வண்டி அப்படி மாடுண்ணா அதெல்லாம். நல்ல வெயிட் மாடு.
சரியான மாடு என்ன பிரதர்?
ஆமாண்ணா, அருமையாக வளர்த்திருக்காங்கண்ணா அதெல்லாம்.
சம்முன்னு வளர்த்துருக்காங்கண்ணே.
நல்லா கறக்கணும். அந்த மாதிரி மாடெல்லாம் கறவை செம்ம கறவை வரும்.
எத்தனை ஐத்து மாடுங்க பிரதர்?
ரெண்டா நீத்து மாடுண்ணா.
ரெண்டா நீத்து மாடுண்ணே.
இந்த மாதிரி மாடெல்லாம் கறவை எடுத்தோன்னா HF மாடெல்லாம் தோத்து போயிடா கறவை விட்டு இந்த மாதிரி மாடு வீட்டலாம்.
ஜெர்சி மாட்டு தோத்துருவண்ணே.
ஆமாண்ணா, ஜெர்சி சிந்து டைப் கலந்த மாடு. நல்லா வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு பாருங்க. ஏன் ஹைட்டே இருக்கு அந்த மாடு.
நல்ல வெயிட்டுண்ணே.
நல்லா முதுகு பாருங்க, ரெட்டை முதுகு எப்படி இருக்கு பாருங்க மாடு. யானை ஆட்டம்.
ஒரு முழம் தாண்டி இருக்கண்ணே.
ஆமாண்ணா, ஏன் ஹைட்டே இருக்கு பாருங்க.
உங்க ஹைட் இருக்குண்ணே பிரதர்.
சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே.
25 லிட்டர் கறவை வரும்னா குணத்தெல்லாம் பாருங்க, குழந்தை மாதிரி தான் குணத்துல தான்.
யாருனாலும் பிடிச்சிட்டு அவருக்கெல்லாம் வைக்கலாம்.
யாருனாலும் பீஸ் பிடிக்க அருமையாக இருக்கும். நல்ல உருவத்தும் பெருசு. நல்லா நான் சுருக்கு பாருங்க எவ்வளோ இருக்குது. அடி ஏறலாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
எக்ஸ்ட்ரா ஒரு காம்பு இருக்குண்ணே.
அது பிள்ளையார் காம்பு, அதெல்லாம் பால் வராதுண்ணா. பிசுறு கம்பும்பாங்க ஒவ்வொருத்தங்க, பிள்ளையார் கம்பும்பாங்க, அதெல்லாம் பால் வராது.
ம்,
நமக்கு தான் 4 காம்புல அருமையாக பால் வரும்.
ஓகே ஓகே பிரதர், ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை.